முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு
சந்திர பெயர்ச்சியால் உருவாகும் மகாலட்சுமி ராஜயோகம். இதனால் 3 ராசிக்காரங்க அதாவது வாழ்க்கையில் பணமழையானது குவிய இருக்கிறது. அதிர்ஷ்டத்தையும் 3 ராசிக்காரங்க பெற உள்ளனர். அதாவது கிரகங்களின் தளபதியாக கருதப்படும் செவ்வாய் கடக ராசிக்குள் நுழைந்து விட்டார். இந்த நிலையில்
ஏப்ரல் 14ஆம் தேதி
சந்திரன் கடக ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இதனால் கடக ராசியில் செவ்வாய் மற்றும் சந்திரன் ஒன்று இணைந்து பயணிக்க உள்ளனர். இவ்விரு கிரகங்களின் சேர்க்கையால் மங்களகரமான மகாலட்சுமி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகமானது சந்திரனின் சொந்த ராசியான கடக ராசியில் நிகழ்வதால் சிறப்பானதாக இருக்க போகிறது. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. இதன் விளைவாக திடீரென நிதி நன்மைகளையும் தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது சந்திரன் செவ்வாய் சேர்க்கையால் உருவாகும் மகாலட்சுமி ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது மகாலட்சுமி ராஜயோகத்தால் பணமழையை பெறப்போகும் அந்த முதல் ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களை, விருச்சிக ராசியின் 9வது வீட்டில் மகாலட்சுமி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளையும்
ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு
ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு நிலைமையானது உண்டாக இருக்கிறது. முக்கியமாக அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவுமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. வேலை மற்றும் வணிகம் தொடர்பான பயணங்களை அதிகம் இந்த நேரத்தில் மேற்கொள்ள நேரிடும். இந்த பயணமானது நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்தையுமே தேடித்தர இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். ஒவ்வொரு வேலையிலும் சரி வெற்றிகள் மட்டுமே அதிகரிக்கும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்திறனுக்கு ஏற்ற அங்கீகாரம் அனைத்துமே கிடைக்க இருக்கிறது. போட்டித் தேர்வுகளை எழுதியுள்ள மாணவர்கள் தற்பொழுது தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுத்து வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக விருச்சிக ராசி அன்பர்களை, சொந்தமாக தொழில் செய்து வரும் உங்களுக்கு சொந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் நஷ்டத்தை மட்டுமே கடந்த சில மாதங்களாக சந்தித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த மாற்றம் ஒன்று நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில பண பிரச்சனைகள் அனைத்துமே தீர இருக்கிறது. முக்கியமாக தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த நேரத்தில் ஏற்பட இருக்கிறது. அது மட்டுமல்ல, கடன் பிரச்சனை பலவிதமான கடன் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு அனைத்து கடன் பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. அதாவது இந்த மகாலட்சுமி ராஜயோகமானது உங்களுக்கு பணத்தை குவிக்க போகிறது. அப்படி இருக்கும் பொழுது அனைத்து பிரச்சனைகளுமே பண ரீதியாக இருந்தது எல்லாமே தீர்ந்துவிடும். அதனால் மிக பெரிய அளவில் உங்க வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சியும் சரி நிம்மதியும் சரி நிலைக்க இருக்கிறது என்று சொல்லலாம். பண பிரச்சனை, கடன் பிரச்சனை வந்துட்டாலே தூக்கம் வராது, நிம்மதியெல்லாம் கெட்டு போயிடும். அப்படி இருக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அடுத்தடுத்து உயர்வு மட்டுமே ஏற்பட இருக்கிறது. அடுத்தபடியாக மகாலட்சுமி ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி என்பர்களை துலாம் ராசியின் 10வது வீட்டில் மகாலட்சுமி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் துலாம் ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக சிறப்பான பல பலன்களை அனுபவிக்க உள்ளனர். அதுவும் பணிபுரிபவர்களை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு பல நன்மைகள் உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய அலுவலகத்தில் பதவி உயர்வுக்காக பலவிதமான முயற்சிகளை செய்து காத்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. முடிக்க முடியாமல் நீங்கள் வைத்திருந்த வேலைகள் அனைத்தையும் ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு பிறகு சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. சமூகத்தை பொறுத்தவரைக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வணிகர்கள் நல்ல ஒரு லாபத்தையும் இந்த நேரத்தில் பெறுவீர்கள். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வேலையானது கிடைக்கப் போகிறது. வியாபாரிகளுக்கு எதிர்பாராத அளவில் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த நேரத்தில் இருக்கிறது. முக்கியமாக துலாம் ராசிக்காரர்களை அலுவலகத்தில் பணிபுரிந்தாலும் சரி, சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக
ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு.
பிறகு தீரப்போகிறது. முக்கியமாக பணத்தை ஒருவரிடம் கொடுத்துவிட்டு ஏமாந்து போய் நிற்கும் உங்களுக்கு இப்பொழுது நீங்கள் ஏமாற்றிய அந்த உங்களை ஏமாற்றிய பணங்கள் அனைத்துமே உங்க கைக்கு வந்து சேர இருக்கிறது. உங்களை ஏமாத்திட்டு போனவங்க அவங்களே வந்து அந்த பணத்தை திருப்பி உங்க கையில கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு நன்மை, அப்பேற்பட்ட ஒரு அதிர்ஷ்டம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். கண்டிப்பா நடக்க போகுது துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில. ஏனென்றால் மகாலட்சுமி ராஜ யோகம் காரணமாக உங்களுக்கு பணமழையானது குவிய போகிறது. அதுவும் கோடி கோடியாய் பணமழையானது ஏதாவது ஒரு ரூபத்திலிருந்து வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் அனைத்துமே தீர இருக்கிறது. இதனால் உங்க வாழ்க்கையானது மிக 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 மகிழ்ச்சியானதாக மாறப்போகிறது. அடுத்தபடியாக மகாலட்சுமி ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, கன்னி ராசியின் 11வது வீட்டில் மகாலட்சுமி ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் கன்னி ராசிக்காரங்க வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வை இந்த நேரத்தில் காண்பீர்கள். சிலர் புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் பெறலாம். நிதி ரீதியாக இக்காலமானது சீரும் சிறப்பாக இருக்க போகுது. கன்னிராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியமானது மேம்பட்டு காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் இடையான பிணைப்பு இந்த நேரத்தில் அதிகரிக்கும். ஏற்கனவே நீங்கள் செய்த முதலீடுகளில் இருந்து நல்ல ஒரு லாபமும் இந்த நேரத்தில் கிடைக்க போகிறது. உங்களுடைய கன்னிராசி அன்பர்களை நீண்ட நாள் நீண்ட வருட ஆசை என்று சொல்லலாம். இது உங்களுடைய பல நாள் கனவு கூட என்று சொல்லலாம். அவை அனைத்துமே ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நிறைவேற போகுது. முக்கியமாக நிறைய பணத்தை இந்த நேரத்தில் உங்களால் சேமிக்க முடியும். நீங்கள் எந்த ஒரு தொழிலை மேற்கொண்டாலும் சரி, இல்லை என்றால் அலுவலகத்தில் பணிபுரிந்தாலும் சரி, உங்களுக்கு அங்கிருந்து நல்ல ஒரு பணம் வர இருக்கிறது. அந்த பணத்தை வைத்து நீங்கள் நீண்ட நாட்களாக மனதில் ஒரு ஆசையை வைத்துக் கொண்டு இருக்கிறீங்க. அந்த ஆசை அனைத்தும் நிறைவேற்றப்படும். முக்கியமாக பண பிரச்சனைகள் அனைத்துமே தீர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள். பணத்தை நீங்க அதிக அளவில் இந்த நேரத்தில் சேமிக்க நேரிடும். அப்பேற்பட்ட நன்மையானது கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில நடக்க போகுது. முக்கியமாக நடக்க இருக்கின்ற சந்திர பெயர்ச்சி காரணமாக உருவாகின்ற அந்த மகாலட்சுமி ராஜ யோகத்தால், அதாவது கோடி கோடியாய் பணமலையை பெறப்போகும் அந்த 3 ராசிக்காரங்க
ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு.
அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த 3 ராசி. அதில் முதல் ராசி விருச்சிக ராசி, இரண்டாவது ராசி துலாம் ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி. 3 ராசிக்காரங்க வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, சொந்த பிரச்சனை அனைத்துமே தீர்ந்து உங்க வாழ்க்கையில பிரகாசி, அதாவது ஒழிக்க போகிறது என்று சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.